நம்ம அண்ணன் வந்து இப்போ அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்திகை காப்பாற்ற முடியல, அந்த பில் போட்டு வச்சிருந்த அந்த பில் புக்கும் கிடைக்கல, அதை எடுக்க விடலை ரம்யா. இது எல்லாமே ரம்யாவுடைய திட்டம் தான் அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருந்தும் கார்த்திகை காப்பாற்ற முடியல அப்படின்ற வருத்தத்தில் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கும்போது இந்த சரவணனும் செண்பகவல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அன்னத்தை ரொம்பவும் காயப்படுத்துகிறாங்க. அவன் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறான்னா அதுக்கு யாரு காரணம்? இவ தான் அவனை வந்து தூண்டி விட்டுருப்பா. இவ ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் வந்தவ தானே, அம்மாவையே சாகடிச்சுட்டு போட்டுட்டு இவ வந்து நல்லா தின்னுட்டு திரிஞ்சவ தான். இப்போ இங்கே வந்து கொளுத்து போனது இல்லாத இதில் இவன் என் பையனை வேற லஞ்சம் வாங்க வச்சு இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிட்டா அப்படின்னு நல்லா சொல்லி அன்னத்தை ரொம்பவும் காயப்படுத்தி பேசினாங்க. இதனால் கோவப்பட்ட நம்ம சண்முகம், ஒழுங்காக வாயை மூடிட்டு இருங்க, என் பையனுக்கு எந்த சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி ஒரு பையன் வந்து என் பையன் செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் என்னதான் இவர் அப்படி சப்போர்ட் பண்ணாலையும் ஒன்றும் இல்லாதவ வந்தால் அவன் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் காயப்படுத்துகிறாங்க. நம்ம தனம் வந்து அன்னத்துக்கிட்ட இந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அன்னத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு புள்ள, உன் சின்னத்தானுக்கு எதுவும் ஆகாது, நம்ம அவரை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்துடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தனத்துக்கிட்ட வந்து நம்ம அண்ணன் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ரம்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்த்துக்கிறேன் விடு, நான் வந்து அந்த பில்லை எப்படி வெளியே எடுக்கணும், அவளை எப்படி சமாளிக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனம் தான் இப்போ களத்தில் இறங்க போகிறாங்க அன்னத்துக்காக. சரவணன் வந்து இந்த விஷயத்த சாமிதுரை கிட்ட சொல்லி வந்து என் அப்பனை வண்ட வண்டியாக கேளு, உன் மகளை வந்து உன் வீட்டுக்கு இழுத்துட்டு போ, இதுதான் சரியான வாய்ப்பு, அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமிதுரைக்கு சரவணன் ஐடியா போட்டு கொடுத்துட்டாரு. இதனால சாமிதுரை என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் மக்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நம்ம சண்முகத்துடைய வீட்டுக்கு வராரு. யோ கீழே இறங்கி வாயா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிதுரை வந்து நம்ம சண்முகத்தை மேல இருந்து வெளியே வர சொல்றாங்க. என்னாச்சு, எதுக்காக இவன் இப்படி வந்துகிட்டு இருக்கான் அப்படின்ற சந்தேகம் வந்து நம்ம சண்முகத்துக்கு இருக்கு. ஆனா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ண போறான் அப்படின்றது நல்லாவே தெரியும் நம்ம சண்முகத்துக்கு. ஏன்னா பிரச்சனை பண்ணாதானே அவங்க இங்க வருவாங்க, சும்மா சாதாரணமா வர்றவங்க கிடையாது இல்லையா? நம்ம அண்ணமும் வந்து.